இங்க இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க வேண்டியது. முடிஞ்ச உடனே அடுத்த இடத்துக்கு எந்த குளத்துக்கு தே- இறை இருக்குதோ அதை தேடிட்டு ஓடுற கதையா தான் அவங்க கதை இருக்க போகுது. ஆனா ஒண்ணு, அரசனை நம்பி புரசனை இழந்த கதையா இன்னைக்கு எம்எல்ஏ பதவியும் போக போகுது. அதான் அவங்களுடைய நிலைமை. அரசியல் அனாதையாக போறாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க உங்க கூட்டணிக்குள்ளார இருக்கும்போது, உங்க கட்சிக்குள்ள இருக்கும்போது அவங்க புகழ்ந்து பேசுறதும், அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க தப்பு, அவங்க நல்லா இல்ல, சரியில்லைன்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
இதை தான் எப்படி என்ன பார்வைன்னு கேட்கிறேன்.
சார், நான் இருக்க
ஆளுங்கட்சியும் அதுதானே, நாங்க தான் தோத்துருவோம்னு சொல்ல மாட்டாங்களே, அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது தானே. அப்ப அதே தானே நீங்களும் சொல்றீங்க.
யாருக்கு பயம் இருக்குது? எங்களுக்கு ஒண்ணும் பயம் கிடையாது.
இப்ப இல்ல, அப்ப அப்ப அது இல்ல இல்ல சார், இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இப்ப எடப்பாடி வந்துட்டு தோத்துருவோம்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால அவங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இப்ப இது பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கனவு காண்றாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பயன்றதே கிடையாது சார். ஆமா, அவர் என்ன பின்ன நாங்க தோத்துருவோம்னு சொல்லுவாரா என்ன?
அதே கனவு அதே கனவு தானே திரு திமுக திமுகவுக்கும் அதே கனவு தானே இருக்கு.
கிடை நாங்க சார் எங்களுடைய பொது எதிரி பாஜக. பாஜக இந்த நாட்டை மீண்டும் ஆள வந்துவிடக் கூடாது என்கிற ஒற்றை குறிக்கோளுக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுறாங்க. அதுதான் நோக்கமே தவிர.
tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கிறது திமுக பேச்சாளர் திரு ஈகை கோ தனசேகரன் அவர்கள் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வரந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணிகள் பற்றி உங்களுடைய கருத்து.
கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சு நாங்கள் சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம் சார்.
ஆனா என்னன்னாக்கா இந்த கூட்டணி இது வரைக்கும் முடிவாகவில்லையே.
இன்னைக்கு காலையில தான் முடிவாயிடுச்சுன்னு எனக்கு வலைக்காட்சி இதுலலாம் செய்தி வந்திருக்கு சார்.
இல்ல என்னன்னா இன்னமும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக யார் யார் கூட கூட்டணி என்ன ஏதுன்னு இது வரைக்கும் சொல்லலை.
இன்னைக்கு காலையில்
எத்தனை கூட்டணி எல்லாம் பெரிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரும்போது பாருங்க திமுக இருக்க கூட்டணியில் இருக்க அனைத்து கட்சிகளும் வெளியில வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கொங்கு மக்கள் தேசிய கழகம் ஈஸ்வரன் கட்சிக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி, நாமக்கல் ஒதுக்கி அவங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கி அவங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி முடிவாகதா எல்லாம் செய்திகள் வருது. எல்லாம் ஆரோக்கியமாக நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கு.
இல்ல உங்க கூட்டணியில முக்கியமான ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா விசிகா இருக்காங்க.
சரி,
அவங்க நான்கு தொகுதி கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா நமக்கு வர செய்திகள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தொகுதி தான், விருப்பம் இருந்தா இருங்க, இல்லைன்னா வெளியில போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி செய்திகள் வருது. சார்
ஆமாம். அப்படி உங்களுக்கு வந்த செய்தி நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு வந்த செய்தி அவங்க ரெண்டு தொகுதியை கொடுக்குற மாதிரி பேசி முடிவாகி எல்லாம் சரியாக போயிட்டுருக்குதுன்னு தான் சார் எங்களுக்கு தெரியுது. அது மாதிரி ஒரு சீட்டுக்காக வேண்டி கோச்சிக்கிட்டு கூட்டணி விட்டு வெளியே போகிற கட்சி விசிகா கிடையாது. ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தொடங்கி சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எங்களோட இருந்து இருக்கிற காரணத்தினால அவங்களுடைய அதனுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமா அவர்களுடைய அணுகுமுறையோ ஈடுபாடோ தலைவர் தளபதி மீது இருக்கிற பற்றும் பாசமும் வைத்து கணக்கிடும் போது ஒரு தொகுதிக்காக அவர் கட்சி விட்டு போற அரசியல் பச்சுவந்தியா அவர் இருப்பாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார். அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல அது எப்படி சார் உங்களை விட்டு போயிட்டா உடனே அவங்க பச்சை வந்தி அப்படி அப்படின்னு சொல்லுவீங்க. உங்க கூட இருந்தா நல்லவங்க, வெளில போயிட்டாங்கன்னா ரொம்ப கெட்டவங்களா?
அப்படி இல்லை சார், அதுதான் சார் காலகாலமா சொல்ற கருத்து சார்.
அப்படி அது எப்படி சார்?
ஒரே நேரத்துல ரெட்டை குதிரையில சவாரி செய்யறவங்கலாம் இருக்காங்க, இங்கேயும் பேசுவாங்க அங்கேயும் பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, என்ன பேர் சொல்ல போறது, என்ன சொல்ல போறோம்
இல்ல இப்ப இல்ல எதுக்காக திமுக விசிகாக எதுக்காக நீங்க தொகுதிகளை குறைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திமுக வந்து அவங்களுக்கு வேணுங்கன்னே சீட்டை குறைக்கிறாங்க அப்படின்னு.
சார்? அந்த அந்த மாதிரி கோணத்துல யாரும் இல்லை சார். எங்களுடைய புது எதிரி பாஜக. பாஜக இந்த நாட்டை மீண்டும் ஆள வந்து விடக்கூடாது என்கிற ஒற்றை குறிக்கோளுக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுறாங்க. அதுதான் நோக்கமே தவிர நான் வந்து அதுல போயிடுவேன் இதுல போயிடுவேன் என் பலத்தை குறைக்கிறீங்க அந்த மாதிரி அந்த ஒரு குறுகிய மனப்பான்மையோட எந்த கட்சியும் இல்லை சார்.
இல்ல அப்படின்னா அவங்களுக்கு நான்கு தொகுதி கொடுக்கலாமே, திமுக விசிகாக்கு நான்கு தொகுதி கொடுக்க வேண்டியது தானே. அவங்க கேட்கறாங்க நான்கு தொகுதி, அவங்களுக்கு இல்லைங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இது இருக்கா இல்லையா?
சார் வெற்றி வாய்ப்பு எங்க இருக்கு
அவங்களுக்கு விசிகாக்கும் நல்ல இது இருக்கு இல்லைங்களா?
சார்? தலைமை வந்து முடிவு எடுக்கும். நீங்க சொல்ற வாதத்துக்கு நான் வர்றேன். தலைமை வந்து முடிவு எடுக்கும். வெற்றி வாய்ப்பு எங்க யாருக்கு அதிகமா இருக்குதோ அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சீட்டு கூட குறையக்கூடாது இந்த நாற்பதுலன்றது தெல்ல தெளிவா முடிவெடுத்திருக்கிறாரு எங்களுடைய தலைவர் தளபதி. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அப்ப தனி தனிச்சு நிக்கலாமே, அப்ப திமுக தனிச்சே நிக்கலாமே. நீங்க வேண்டாம், நீங்க இல்லைனாலும் நாங்க வந்துருவோம் அப்படின்ற தைரியம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்கா விசிக தேவையில்ல, நீங்க தயவு செஞ்சு வெளில கிளம்பி போங்க. யாருமே கூட்டணி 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 தேவையில்லைன்னு சொல்லி அனுப்பலாமே.
எதுக்கு நாங்க அப்படி அனுப்புனோம் சார்? தோழமையா தோள் கொடுத்து பாராட்டினவங்க வந்து வேலை இருக்கும்போது வரைக்கும் நாங்க வச்சுக்கிட்டு தேவையில்லாத போது தூக்கி எறிக்கிறதுக்கு எதுக்கு சார்?
இல்ல இப்பயும் அதுதானே இப்பயும் அதுதானே பண்றீங்க நீங்க. அவங்க இல்லைன்னு இப்பயும் அதுதான்.
அப்படியெல்லாம் நாங்க யாரும் பண்ணலையே. நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, அன்னைக்கு இருந்த அதே கட்சியோட தான் இன்னைக்கும் கூட்டணி, அதுல மாற்று கருத்து கிடையாது. எல்லாரையும் அரவணைச்சு போயிட்டு ஒரு எங்களுடைய பொது எதிரியை வீழ்த்துறது தான் எங்களுடைய குறிக்கோள்னு தெல்ல தெளிவா முடிவெடுத்து வச்சிருக்காரு தளபதி. அப்புறம் எதுக்கு நாங்க எதுக்கு அனுப்புனோம் அவரை?
ஆனா இந்த ஆனா இந்தியா கூட்டணியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்க. ஆம் ஆத்மி கூட பஞ்சாப்ல இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு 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 மாநிலங்களும் அவங்க தனித்து போட்டிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆஹ் இதுலயும் வந்துட்டு மம்தா பானர்ஜி அவங்களும் விலகி போயிட்டாங்க. இது இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது இப்ப இங்கேயும் வந்துட்டு இந்தியா கூட்டணி பலவடைஞ்சிட்டு தான் இருக்கு.
அதெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கலாம். அது அது அப்படி கிடையாது. மூணு மாநிலத்துல உடன்படிக்கை, ஆத்மி ஆம் ஆத்மி கட்சியோட கெஜ்ரிவாலோட ராகுல் காந்தி அவங்க தேர்தல் உடன்படிக்கை ஏற்பட்டு அந்தந்த மாநிலத்துக்கு தொகுதிகள் ஒதுக்கி ஒதுக்கி அவங்களும் இதை மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க தான் சொல்றீங்க மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வருவாங்க. அவங்க காங்கிரஸோட இணக்கமா சில கருத்துக்கள் வேறுபாடு இருக்கலாம், ஆனா நெருங்க நெருங்க கண்டிப்பா வருவாங்க. ஆனா பிரித்தாளும் சூழ்ச்சியில இருக்கிற பாஜகவுக்கு வந்து அது ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி ஆயிடக்கூடாதா, இவங்க விலகிட மாட்டாங்களா, இவங்க வந்துடக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. இடி ரைடு, இடி மூலியமா சம்மன் அனுப்பிச்சுட்டு தான் இருக்காங்க. நீ கூட்டணியை விட்டு விலகிறியா இல்லையா, உன்னை தூக்கி ஜெயிலில் போடுவேன்னு தான் சொல்றாங்க. எதை பண்ணாலும் பண்ணி, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, கோர்ட்டு டைரக்ஷன் பார்த்துப்பாங்கன்னு அவர் தெளிவா இருக்காரு. அப்படிதான் நடக்கும். ஆட்சி அதிகாரம் இருக்கிற வரைக்கும் அவங்க அப்படிதான் செய்வாங்க பாஜகல. அதை பொறுத்திருந்து பாருங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டு இந்தியா கூட்டணி வலுவா இருக்கு, வீழ்த்த போறது என்னமோ உண்மை, பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப போறது உண்மை, அதுதான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல, இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல வந்து தமிழக எம்எல்ஏ இது விஜயதாரணி அவங்க வந்துட்டு பாஜகல போய் சேர்ந்துட்டாங்க.
சரி
இதுவும் வந்துட்டு ஒரு பெரிய பின்னடைவு தானே சொல்றாங்க காங்கிரஸ்க்கு. இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய பின்னடைவு தானே சொல்றாங்க. இந்த மாதிரி காங்கிரஸ்ல இருக்கவங்க எல்லாமே இப்படி பாஜகவுக்கு போய் சேரும் போது அது ஒரு பின்னடைவு தானே அது.
சார், அப்படியெல்லாம் தேர்தல் நேரத்துல இங்க இருக்கிற அங்க தாவலாம், அங்க இருக்கிற இங்க தாவலாம். எதுக்கு அதுன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து கிடைக்காம போகலாம். அவங்க ஒரு எதிர்பார்ப்புல இருந்திருப்பாங்க, அது கிடைக்காம போகலாம். வேணான்ட்டு அவங்க அந்த கட்சியில போனா இங்க கொடுப்பாங்கன்னு அவங்க அதுக்கு போகலாம். அதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லுவோம் ஒரு பழமொழி, அற்ற குலத்து அருநீர் பறவைகள் போலன்னு. இங்க இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க வேண்டியது, முடிஞ்ச உடனே அடுத்த இடத்துக்கு எந்த குளத்துக்கு இறை இருக்குதோ அதை தேடிட்டு ஓடுற கதையா தான் அவங்க கதை இருக்க போகுது. ஆனா ஒண்ணு, அரசனை நம்பி புரசனை இழந்த கதையா இன்னைக்கு எம்எல்ஏ பதவியும் போக போகுது. அதான் அவங்களுடைய நிலைமை. அரசியல் அனாதையாக போறாங்க. பொறுத்து இருந்து பாருங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க உங்க கூட்டணிக்குள்ளார இருக்கும்போது, உங்க கட்சிக்குள்ளார இருக்கும்போது அவங்களை புகழ்ந்து பேசுறதும், அவங்க வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்க தப்பு, அவங்க நல்லா இல்ல, சரியில்லைன்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
இதை தான் எப்படி என்ன பார்வைன்னு கேட்கறேன்.
சார், நான் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துல.
இல்ல, நீங்க நீங்க திராவிட கழகத்துலதான் இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தான் நான் பேசுறேன். அடுத்த கட்சி காங்கிரஸ் தோழமை கட்சியா இருக்கிறதுனால, கூட்டணி கட்சி தோழமையா இருக்கிறதுனால
அவங்க அவங்க கூட்டணி இல்ல இல்ல சார், அவங்க அவங்க கூட்டணி கட்சியில தானே இருக்காங்க, கூட்டணியில தான் இருக்கேன். நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் அவங்க புகழ்ந்து பேசிட்டு இருந்தீங்க. அதாவது ஒரு ஒரு வந்து ரூமர் போயிட்டே இருந்துச்சு, இவங்க அங்க போ பாஜக போக போறாங்க போக போறாங்க போக போறாங்க செய்திகள் வந்துட்டே இருக்கும்.
சரி
அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்கன்னு சொல்லி திமுக காரங்களும் எல்லாருமே பேசிக்கிட்டு தானே இருந்தாங்க.
சரி ஆ
நீங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க துரோகி, அவங்க வந்துட்டு சங்கி, அது தேவையில்லாம அவங்கள இது மாதிரி இது பண்றது
சார், அவங்க இது வந்து அவங்க கட்சியினுடைய உள்விவகாரம்.
இல்ல இல்ல அவங்க கட்சி.
அதுல தோழமை கட்சியா இருந்தா கூட நம்ம தலையிட முடியாது. நீங்க கேட்கறதுக்காக புத்தம் பொதுவா ஒரு கருத்தை சொன்னேன். அற்ற குலத்து அருணர் பறவைகள் போல இங்க இல்லைன்னா அங்க குளத்தை தேடி போற மாதிரி போவாங்க தான் வருவாங்க தான் சொல்றேன். இதுதான் ஒரு பொதுவான கருத்து. அதுல என்ன இருக்கு? உள்ளுக்குள்ள அவங்கள கேட்டாதான் தெரியும் இவங்க என்ன கேட்டாங்க, என்ன எதிர்பார்த்தாங்க, அவங்க என்ன கேட்டு கொடுக்கல அப்படிங்கிறது அவங்க கட்சியினுடைய அது சார். அதுல நம்ம தலையிட முடியாது இல்ல.
நேற்று கூட ஒரு பொதுக்கூட்டத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுது பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி நாற்பது தொகுதியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டு சேர்த்து நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறும், திமுக வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க சார்?
அவருடைய எதிர்பார்ப்பு அது, கனவு காண்றாரு.
இல்ல, அது எப்படி கனவுன்னு சொல்றீங்க நீங்க?
ஆமா சார், நான் என்ன சொல்ல வரேன், எந்த எதிர்கட்சியாவது நாங்க தான் வந்து தோத்துருவோம், எல்லாம் திமுக தான் வந்துருவோம்னு யாருன்னா சொல்லுவாங்களா?
இல்ல, அதே தானே இப்ப ஆளுங்கட்சியும் தானே நாங்க தான் தோத்துருவோம்னு சொல்ல மாட்டாங்களே, அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது தானே. அப்ப அதே தானே நீங்களும் சொல்றீங்க.
யாருக்கு பயம் இருக்குது? எங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாது.
இல்ல அப்ப அப்ப அது இல்ல இல்ல சார், இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இப்ப எடப்பாடி வந்துட்டு தோத்துருவோம் எப்படி சொல்லுவாங்க, அதனால அவங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இப்ப இது பண்ணிட்டு இருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பயன்றதே கிடையாது சார். ஆமா, அவர் ஒன்றும் இப்ப நாங்க தோத்துருவோம்னு சொல்லுவாரா என்ன?
அவர் கனவு அதே கனவு அதே கனவு தானே திரு திமுக திமுகவுக்கும் அதே கனவு தானே இருக்கு.
நாங்க சார் ஆட்சி பொறுப்புக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக போகுது. நாங்க சொன்ன சாதனையெல்லாம் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். மக்கள் தெளிவான சிந்தனையோடு இருக்காங்க. யாருக்கு வாக்களிக்கணும்னு முடிவு எடுக்கிறவங்க அந்த மக்கள். அவங்கள நாங்கள் நேரில் சந்திச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்துருக்குறோம். மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதியை கொடுக்காத காலகட்டத்தில் கூட, ஒரு பைசா கொடுக்காத காலகட்டத்துக்கு கூட மக்களை கைவிடாம அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
இல்ல நேத்து கூட இல்லைங்க, அதுதான் நேத்து கூட அண்ணாமலை பேசும்போது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, திமுக செய்த அதாவது எல்லா எல்லா இதையும் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொன்னாக்கா நான் அரசியலை விட்டு விலகி போறேன், எங்க சொல்ல சொல்லுங்க அவங்களோட இது எல்லாம் எல்லாம் சொல்லியிருக்காரு.
யார் நல்லது செய்தா யார் நல்லது செய்யலன்னு பார்க்கலையா? ம் என்ன செய்யலன்னு அவரை சொல்ல சொல்லுங்க.
என்ன செஞ்சிட்டீங்க நீங்க தான் சொல்லுங்க.
என்ன செய்யலன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
இல்ல என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க சொல்லுங்க.
தேர்தல் அறிக்கையில மகளிர் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னா அதை கொடுத்துட்டோம்.
ஆஹ் அதுதான் ஒண்ணு சார் ஒண்ணு சார் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா பேசணும் சார், ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா பேசுவோம்.
இலவச பேருந்து திட்டம் அது கொடுக்குறோன்னு சொன்னா அதை கொடுத்துட்டோம். ஆ ஆ ஆ ஆ என்ன சொன்ன?
தேர்தல் அறிக்கையில வந்துட்டு மகளிர் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னீங்க. என்ன சொல்லி சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? குடும்ப அட்டை உள்ள அனைத்து பெண்கள் குடும்ப அட்டையும் கொடுக்கணும்னு சொன்னீங்க.
ஆமா, ஏன் கொடுக்கல?
அனைவருக்கும் கொடுக்கலையா? இங்க எங்க கொடுத்துருக்கீங்க அனைவருக்கும்?
தகுதியானவர்களை கண்டறிந்து வெள்ளாட்டை சரி ரேஷன் கார்டுல அரிசி வாங்குற கார்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தோம்.
ஆ சார் இது இது சொன்னீங்க இல்ல இப்படி சார் சார் அப்படி கிடையாதுங்க.
ஆ ஆமா.
இப்படி சொன்னீங்களா நீங்க? இந்த மாதிரி தெளிவா சொன்னீங்களா?
ஆ என்னன்னு?
குடும்ப அட்டை உள்ள அனைத்து குடும்ப அரசு அரசுகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தான் சொன்னது.
சரி.
அப்புறம் வந்துட்டு முதல்வர் ஆனதுக்கு வந்து இந்த திட்டம் வரும்போதுன்னா அனைவருக்கும் என்றால் அனைவருக்கும் என்று இல்லை அப்படின்னு அதுக்கு என்ன புரியவில்லை.
ஆ யார் சொன்ன அனைவருக்கும் என்று இல்லை, தகுதியுள்ள அட்டைதாரர்களுக்கு தான் சொன்னோம்.
அனைவருக்கும் தம் சார் தகுதி உள்
குடும்ப அட்டை நல்லா கேட்டுங்க, குடும்ப அட்டை உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தோம். அதுல வந்து அரிசி வாங்குற அட்டைன்னு தனியா இருக்கு, பச்சை கலர் அட்டை.
அததான் இல்ல இல்லைங்க,
வெள்ளை அட்டை வந்து மேல்மட்ட குடியினர் முகவரி ஒரு ஐடென்டிஃபிக்காக வச்சிருக்கிறவங்களும் அந்த வெள்ளை கார்டு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கும் கொடுக்கணும்னு நீங்க சொல்ல வரீங்களா
நீங்க தேர்தல் அறிக்கையில இவ்வளவு தெளிவா சொல்லலைன்னு தான் நான் சொல்றேன்.
சார்? குடும்ப அட்டை இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னா கொடுத்தோம்.
ஹலோ தேர் தேர் சார் சார் தேர்தல் அறிக்கையில இதை தெளிவா சொன்னீங்களா? அப்படி சொன்னீங்களா?
என்னன்னு?
இந்த மாதிரி இதுல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தரப்படும், அரிசி அட்டை அரிசி வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இது கொடுக்கப்படும் அப்படின்னு தெளிவா சொன்னீங்களா நீங்க?
ஆ சரி, உங்க நியாயப்படியே வரேன்.
தகுதி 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 சார் தகுதி
சரி சரி சார், நாங்க சொல்லலை சார், நீங்க சொல்றதுக்கு சொல்றேன் சார். அரிசி வாங்குற அட்டைவங்க சாதாரண கூலி தொழிலாளிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கும் ஒரு முகவரிக்காக ஒரு அட்டை வச்சுக்கிட்டு மேட்டுக்குடியினரா இருக்கிற மாசம் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கும் கொடுக்கணும்ன்றீங்களா நீங்க?
அதுதாங்க ஏமாத்துறதுன்னு சொல்றேன். இதைதான் ஏ இதைதான் இதுதான் இதைதான் ஏமாத்துறதுன்னு சொல்றேன் நான்.
எதுக்கு ஏமா இதை ஒண்ணு நாங்க ஏமாத்தலையே, ஏமாத்த அதெல்லாம் ஒண்ணு யாரையும் ஏமாத்தலையே.
ஆமா இதை நீங்க தெளிவா சொன்னீங்களா சார்? ஆமா சார், அதாவது
மேட்டுக்குடியில இருக்கிறவனுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், ஏழை விவசாயிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி இவங்களுக்கு கொடுக்கறத பார்த்து அவங்களும் கார்டு வச்சுக்கிறாங்க கொடுக்கணும்னா இது எந்த விதத்துல நியாயம்?
ஆமா நீங்க தேர்தல் அறிக்கையில தெளிவா சொல்லல, உனக்கு கிடையாதுப்பா, உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் கொடுப்போம், அவங்களுக்கு தான் கொடுப்போம்னு சொல்லணும்ல நீங்க.
என்னன்னு சொல்றான்? சரி, ரேஷன் அட்டை இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்னோம், ரேஷன் அட்டை இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம்.
நீங்க அதை சொல்லவே இல்லையே. ஆ ஆமா, அப்ப அப்ப எல்லாருக்கும் தானே சார். அப்படின்னா சரி இல்லைங்க, சரி சரிங்க சார், சரிங்க.
மேட்டுக்குடி இருக்கிற வெள்ளை அட்டை வச்சுக்கிறவங்களுக்கு கொடுக்கல.
இல்லைங்க, இப்ப என்னன்னாக்கா சரி, நீங்க சொல்ற இதுல வரேன், நீங்க சொல்ற மாதிரியே வரேன்.
ஆ சரி. ஆ
திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்க இது இருக்கும்போது வந்துட்டு அவங்க வந்துட்டு தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொன்னாங்க. என்ன அப்படின்னாக்கா, ரேஷன் அட்டை வச்சிருக்க அனைத்திற்கும் கலர் டிவி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. ஆமா.
எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
சரி.
அந்த கலர் டிவி வச்சிருக்க நீங்க சொல்ற மாதிரி வசதியான மேட்டுக்குடிகளுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லையா?
மேட்டுக்குடியினருக்கெல்லாம் கொடுக்கலையே.
யார் சொன்னா? அனைத்து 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 சார் அனைத்து
நான் சொல்றேன்னு மேட்டுக்குடியினர் வந்து வசதி வாய்ப்புல மாசம் லட்சம் ரூபாய் வச்சுங்கிறவனுக்கெல்லாம் கொடுக்கலையே.
அனைத்து அனைத்து ரேஷன் கடை வச்சிருக்கவங்களுக்கு போச்சு, அனைத்து வச்சிருக்க எல்லாருக்கும் போச்சு.
அனைத்து ரேஷன் கார்டு அதாவது அந்த மாதிரி வெள்ளை கார்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கல சார்.
அப்பெல்லாம் எல்லாம் கொடுத்து ஏன் இப்ப நீங்களே இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல சார், நீங்க வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சார்.
நீங்களே இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க தான் சார் வர்ற தப்பா பேசுறீங்க, நீங்க தான் தப்பா பேசுறீங்க.
வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சார். யாரும் எந்த மேட்டுக்குடியினர் கார்ல வர்றவன் நேரம் வந்து ரேஷன் கடையில கார்டை காமிச்சு உடனே டிவியை வாங்கி போகல சார்.
அப்படிலாம் சொல்லல. ஆமா ஆமா சரி, ஆமா கலைஞர் சார்,
நான் என் கண் கூட பார்த்தது இல்லை சார். நாங்க எல்லாரையும் வர வச்சு எங்க பகுதியில இருக்கிற மத்த எல்லாருக்கும் எடுத்து போய் கொடுத்தோம்.
ஆமா
மாடி வீட்டுல இருக்கிறவனுக்கும் கொடுத்தோம்னு சொன்னா அவனும் பச்சை அட்டை வச்சிருந்தா கூப்பிட்டு கொடுத்தோம். அப்படிதான் இருந்தது.
ஏ ரெண்ட ரெண்ட ரெண்டாயிரத்தி ஆறுல தானே கொடுத்தாங்க.
ஆமா.
ரொம்ப ரொம்ப நாளுக்கு இல்லாம கிடையாது.
இல்ல.
ரெண்டாயிரத்தி ஆறுல இங்க தமிழ்நாட்டுல எத்தனை பேருக்குள்ள டிவி இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம். நீ கிடையாது சார். நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப கார்ல வந்து போறவன் பவனி வர மாசம் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற வீட்டுல எல்லாம் கலைஞர் டிவி எல்லாம் கொடுக்கல.
ஓ அப்ப சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்துட்டு எல்லாருக்கும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் விஞ்சி போனா தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு சதவீத வீட்டுல தான் டிவி இல்லாம இருந்தா.
சரி.
அதுவும் எங்க இருக்குனாக்கா ரொம்ப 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 ஏழ்மை நிலைமையில இருக்காங்க பாருங்க, அவங்க வீட்டுல தான் ரொம்ப ரொம்ப அடிமட்டத்துல இருக்க வீட்டுல மட்டும் தான் டிவி இல்லாம இருந்துச்சு. அப்ப அவங்கள மட்டும் பார்த்து கொடுத்துருக்கலாமே டிவி.
ம்.
அப்ப சார் ரெண்டாயிரத்தி ஆறுல கருண் கருணாநிதி அவர்கள் டிவி கொடுக்கும்போது எல்லார் வீட்லயுமே டிவி இருந்துச்சு, எல்லார் வீட்லயும் டிவி.
சரி.
அப்ப எதுக்கு டிவி கொடுத்தீங்க எல்லாருக்கும்? அது வேஸ்ட் செலவு தானே அது. அதுக்காக எத்தனை லட்சம் கடன் வாங்கினாங்க
அதே சார், அரசின் சார் அரசின் கொள்கை என்னவோ அதுபடி செய்யறாங்க சார்.
சார்? அப்ப அப்ப அனை சார் கேளுங்க சார், சார் கேளுங்க சார் கேளுங்க சார். இப்ப கலைஞர் வந்துட்டு அனைவருக்கும் அனைவருக்கும் கொடுத்தாரு.
ஆ
இப்ப ஒரு ஸ்டாலின் வந்துட்டு அனைவருக்கும் அனைவருக்கும் கிடையாது அப்படிங்கிறாரு. அதுதான் என்ன அதுக்கு இதுல ஏன்
அனைவருக்கும் கிடையாதுன்னா இது நல்ல கணக்கு போடுங்க. நீங்க ஒரு டிவியோட விலை அன்னைக்கு காலகட்டத்துல ஆறாயிரம் ரூபாய் இருந்தது, அன்னைக்கு கொடுத்துருப்பாங்க.
அப்ப அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க? அப்ப கலை அப்ப கலை சார் அப்ப கலைஞர் அனைவருக்கும் கொடுத்தார்.
இது மாதந்தோறும் ஆயிரம் ரூபான்னு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருஷத்துக்கு கொடுக்கும்போது எத்தனை ஆயிரம் வருது கணக்கு போடுங்க.
அப்ப அதுதானே. ஆமாங்க ஆமாங்க. அப்ப இப்ப மக்கள் எப்படி நினைப்பாங்க, திரு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்க அனைவருக்கும் அனைவருக்கும் கொடுத்தாரு, அவர் மகன் வராரு, அவரும் அவர் வழியிலே இருப்பார், அனைவருக்கும் அனைவருக்கும் தானே நினைச்சாங்க, அனைவருக்கும் அனைவருக்கும் தானே நினைச்சாங்க, அனைவருக்கும் அனை சார் அனை கணக்கு சார்
ஆ சார் அதுதான் அதுதான் இப்ப சொல்ல வரேன். அந்த கணக்கு வேற, இந்த கணக்கு வேற. ஒரு டிவி, ஒரு கலர் டிவியோட அந்த காலகட்டத்துல ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சது, ஒன் டைம் கொடுத்தாரு.
சார் ஆறா சார் ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சு ஏங்க ஆறு ஆறாயிரம்
இது வந்து லாங் லைஃபுக்கு கொடுக்கும்போது வந்து கணக்கு போட்டு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மூணு வருஷத்துக்கு முப்பத்து முப்பத்தாறு மாசத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா சார்?
ஏங்க அடிப்படை ஏங்க இங்க சார் சார் இங்க இருக்க பப்ளிக்கு ஆறாயிரம் கணக்கு, இந்த மாச கணக்கு, இந்த கணக்கெல்லாம் தெரியுமா அவனுக்கு?
நீங்க கணக்கு போடுங்க. ஆ ஏன் தெரியாது?
அரசோட நிதி நிலை தெரியுமா மனக்கு மக்களுக்கு?
இவ்வளவு நீங்க சொல்றீங்கல்ல, ஏன் தெரியாது?
ஆமா சார், நான் வந்துட்டு ஊடகத்துல இருக்கேன் சார், எனக்கு வந்துட்டு அரசுடைய நிதிநிலை என்ன, இது என்ன, இது எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ
எல்லாருக்கும் தெரியுமா அது?
ஏன் தெரியாது சார்?
எனக்கு எப்படி தெரியுங்கிறீங்க?
இது சாதாரண சார்.
எப்படி சார் தெரியும்? இது எப்படி தெரியுங்கிறீங்க?
அதாவது ஏழைகள் இப்ப யாரும் அதை வந்து பெருசா எங்களுக்கு கிடைக்கல.
எப்படி தெரியும்?
மேட்டுக்குடியினர் யாருன்னா வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னாரு, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு யாரும் வந்து கேட்டாங்களா? இப்போ யாரும் கேட்கலையா?
ஏன் கேட்கல? எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க எல்லாம் சார்.
வெள்ளைக்காடு வச்சிருக்கிறவன் எல்லாம் வந்து கேட்கலையா?
இந்த வெள்ளை கார்டு வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க கிடையாது சார், வெள்ளை கார்டு வச்சிருக்காங்க கிடையாது சார்.
ஆஹ்
இங்க வந்து ஒரு சிலர் வேண்டாம்ப்பா அந்த ரேஷனுக்கு போய் நின்று வாங்க முடியலங்கிறதுக்காக ஒரு சிலர் அந்த வெறும் சக்கரை மட்டும் போதும் சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க வேற சார். இன்னைக்கு வந்து உள்ளங்கையில உலகத்தை வச்சுட்டாங்க. உங்க ஆதார் கார்டை தட்டின உடனே நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, எவ்வளவு ஐடி கட்டினு எல்லா விவரமும் வருது. வறுமை கோட்டு கீழே இருக்கிறவன் வசதி இல்லாதவனுக்கு ஒரு திட்டத்தை கொண்டாந்து நாங்க அறிவிக்கிறோம்னா அவனுக்கு கொடுனாக்கா அதை போட்ட உடனே வருது, வேணான்றான்.
அப்ப வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது கொடுக்க வேண்டியது தானே சார். நீங்க இப்ப எவ்வளவு பேர் இன்னும் இன்னும் எவ்வளவு பெண்கள் வந்துட்டு ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்கு.
எது
இன்னமும் இன்னைக்கு நேத்து கூட டிவில வந்துச்சு, நியூஸ் வந்துச்சு, பெண்கள் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு நேத்து சார் நேற்று கூட
அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. சில பெண்கள் வந்து நீங்க தான் சொல்றீங்க, சில பெண்கள் வந்து தானா முன் வந்து அவங்களே சொல்றாங்க, ஏங்க எங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, நாங்க சாதாரண நடுத்தர குடும்பம், எங்க குடும்பத்தை ஓட்டிக்கிறதுக்கு எங்களால முடியும், வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத நாங்க பெருமையா நினைக்கிறோம், எங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு எத்தனையோ பெண்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க.
அது எல்லாருமே திமுக காரங்களா இருப்பாங்க. நீங்களாவது பேச வச்சிருப்பீங்க, அவங்க வந்து இப்படி பேச பேட்டி கொடுங்க அப்படின்னுட்டு.
அப்படி கிடையாது. அதான் உடனே எப்படி சொல்லுவீங்க?
ஆமா அப்படிதான் சார்.
ஏன்பா ஒரு ஆள் நல்லது சொன்னாங்கன்னா அவங்க திமுக காரங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு அர்த்தமா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா
குறை சொன்னாங்கன்னாக்கா அவங்க அதிமுக அர்த்தமா? நடுநிலை யாரும் இருக்க மாட்டானா?
நடுநிலையா இருக்கும், குறை தான் சொல்றேன் சார்.
ஆஹ் யாரும் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க.
நடுநிலையா இருக்கும். எங்க ஆட்சி இருக்கும், நடுநிலையா இருக்கும், குறை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம்
யாரும் குறை சொல்லல சார், நீங்க தான் சார் சொல்றீங்க. குறைலாம் யாரும் சொல்லல சார்.
சார். நேத்து நேத்து நேத்து
ஆட்சி நல்லா இருக்கு சார். மொத்த மாநிலத்துக்கெல்லாம் முன்னுதாரணமா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டு மா இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் மொத்த மாநிலத்துக்கு ரோல் மாடலா இருக்கு. இது வரலாறு.
என்ன மாடல், என்ன என்ன மாடல் இருக்கு? இந்த மூணு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கினா ரோல் மாடலா?
எதுக்கு?
மூன்று வருஷத்துக்கு மூணு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
சரி சரி, நீங்க ஏன் வந்து கடன் வாங்கினதை பத்தி சொல்றீங்க? மக்களுக்கான திட்டம் தீட்டும் போது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு எல்லாம் செய்யறோம்.
சரி, ஓ சரி, அப்ப கடன் வாங்கினா சரி சார் சார்
ஒண்ணுமே இல்லாத சரி மக்கள் திட்டத்தை கொண்டு வந்து அதுக்காக கடன் வாங்குறோம், நியாயமான முறையில நாங்க கொடுக்குறோம், அதை ஏத்துக்கிறோம். அஞ்சு லட்சம் ரூபாய் கடனை வச்சுட்டு போனாங்களா அதிமுக காரன், எந்த திட்டத்தை நிறைவேற்றினா சொல்லுங்க?
ஆ அது ஏன் அப்ப அப்ப அதிமுக வாங்கினது மட்டும் மக்கள் திட்டத்துக்காக வாங்கலையா?
வாங்கலையே. அவங்க என்ன திட்டம் செஞ்சாங்க சொல்லுங்க? அந்த அந்த லோன் கடனை வாங்கி என்ன திட்டம் கொண்டாந்தாங்க?
என்ன செய்யல அவங்க? என்ன செய்யல அவங்க? என்ன செய்யல நீங்க தான் சொல்லுங்க. அவங்க என்ன செய்யல நீங்க சொல்லுங்க.
ஏன் என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? நீங்க என்ன செஞ்சாங்க?
என்ன செய்யல சார்? எல்லாருமே அவங்க தான் சார் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒன்னும் பண்ணல.
இன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு தி சார் இன்னைக்கு இன்னைக்கு திமுக இன்னைக்கு திமுக வந்து நிறைவேற்றிருக்க அனைத்து திட்டங்களும் அதிமுக ஆட்சியில் தொடங்கி வைக்கப்பட்டதுதான்.
ஒரு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல அவங்க அந்த பத்தாண்டு கால ஆட்சியில. அவங்களது
அதை மறக்க முடியுமா உங்களால?
தொடங்கி வச்சாக்கா தொடங்கி வச்சுட்டாக்கா அதுக்கு உடனே ஒரு பிள்ளையார் சுழியை போட்டு விட்டுட்டா அதுக்கு சரியா போகுமா?
அவங்க தானே தொடங்கி வச்சாங்க, தொடங்கி வச்சாங்க, தொடங்கி தொடங்கி வச்சு அதுக்கான நிதியை ஒதுக்குனா திமுக அதிமுக தானே.
அதெல்லாம் யாரும் ஒதுக்கல, நிதியும் ஒதுக்கல, ஒன்றும் ஒதுக்கல.
ஆ அப்புறம் அது அது நிதி ஒதுக்காம எங்க இருந்து பண்ணாங்க?
அதெல்லாம் மொத்த நிதி ஆதாரங்களும் பெற்று வந்து திட்டங்களை முழுமைப்படுத்தியது திமுக தான். அவங்க எல்லாம் பேருக்கு தான்.
எங்க பண்ணாங்க? இதோ இப்ப சார்
எந்த திட்டம் சரி, இப்ப நீங்க சொல்றீங்களே, நாங்க சொல்றோம் இப்ப இந்த கட்சியினுடைய இந்த திட்டங்களை எவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றி இருக்குதுன்னு நாங்க சொல்றோம். அதுக்கு அவங்க கரெக்டா அவங்க பதில் சொல்றதுக்கு உங்களால முடியுமா இப்போ?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க. இப்ப வந்துட்டு கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓபன் பண்ணாங்க. அதுல வந்து நிறைய விமர்சனங்கள் தவறா வந்த ஆரம்பிச்சுன்னு என்ன பண்ணிட்டாங்க, உடனே அது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட திட்டம், எங்க திட்டம் இல்லை அப்படின்னு உடனே இது பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன?
எந்த திட்டத்துக்கு?
கேளம்பாக்கம் பேருந்து நிலையம், கேளம்பாக்கம்.
கிளாம்பாக்கம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் யார் ஆரம்ப காலத்துல அவங்க தான் ஆரம்பிச்சது. இடம் தேர்வு பண்ணது ஜெயலலிதா. ஜெயலலிதா இடம் தேர்வு பண்ணி இருபது சதவிகிதம் அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அதுக்கு வழக்கு தொடர்ந்தாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் வழக்கு போட்டதுனால அந்த கோ கேஸ் வந்து கோர்ட்ல இருக்குது நிலுவையில. அதை தீர்த்து வச்சது திமுக. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் தீர்த்து வச்சு பெரிய போராட்டம், அதெல்லாத்தையும் ஒழிச்சிட்டு அதை முழுமைப்படுத்தினாங்க. இது என்ன மக்களுக்கு தேவையான திட்டம், அதனால நிறைவேற்றினாங்க.
ஆமாங்க, அதாவது மக்களுக்கு தேவையான திட்டமா இல்லையாங்கிற முக்கியம் இல்லை சார்.
அதே மாதிரி எல்லாமே சார், இன்னைக்கு ஜெயலலிதா, இன்னைக்கு நீங்க சொல்றதுனால சொல்றேன் சார், பேருந்து நிலையம், கோயம்பேடு பேருந்து நிலையம் திட்டம் அடிக்கல் நாட்டி திட்டம் தீட்டி அதுக்கு நிதி ஆதாரத்தை கொண்டு வந்து பிளான் போட்டு செஞ்சவர் தலைவர் கலைஞர். ஆனா பேர் வந்தது ஜெயலலிதா, பேர் வந்தது, அது திறந்து வச்சது ஜெயலலிதா.
கிடையாது சார், கிடையாது. அதுதான் இதுதான்
கோயம்பேடு மார்க்கெட்டு கொண்டு வந்தது தலைவர் கலைஞர், திறந்து வச்சது ஜெயலலிதா.
அதுதான் பிரச்சனையே இங்க.
மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர், அதை அன்னைக்கு கொடியசைச்சு திறந்து வச்சது ஜெயலலிதா. இதுதான் நிலைமை.
இதுதான் பிரச்சனை.
ஆஹ்
கோயம்பேடு பேருந்து முழுமையா மூடப்பட்டது காரணம் என்னன்னா, அங்க ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அவ்வளவு பெரிய போர்டு இருக்குல்ல, அதை அதை இது பண்ணணுங்கிறதுக்காக மட்டுமே செய்யப்பட்டது.
அந்த மாதிரி எல்லாம் நீங்க காரணம் சொன்னா ஏத்துக்க முடியாது சார். இது குறுகிய மனப்பான்மையோட பாருங்க, இது குறுகிய மனப்பான்மையோட இருக்கிற ஒரு இது தவிர வேற ஒண்ணும் இல்லை சார்.
அந்த குறுகிய மனப்பான்மை மட்டும்தான் இது. இது குறுகிய மனப்பான்மை தான், வேற என்ன?
நீங்க சொல்றதுக்கு சொல்றேன் சார், அப்படியெல்லாம் கிடையாது சார்.
சரி, அப்ப இங்க உள்ளுக்குள்ள ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல.
பேருந்து வரேன் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பார்த்துட்டு அதே கையோட இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை போய் ஒரு எட்டு பாருங்க எப்படி இருக்கு, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு.
ஆமா, இருபது அது இருபது வருடங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட திட்டம், இருபது வருடங்களுக்கு முன்னாடி செயல்படுத்தப்பட்டது.
ஆஹ் இப்போ அன்னைக்கு காலகட்டத்துல பிராட்வே பேருந்து நிறுத்தம் அளவு கம்மியா இருந்ததுன்னு அதை விட பெருசா கோயம்பேடு பேருந்து நிலையம் கொண்டாந்தாங்க.
அது அப்ப ஒண்ணும் பெரிய எதிர்ப்பு வரலையே.
இன்னைக்கு அந்த பேருந்து நிலையத்தை விட பெருசா வேணும்னு சொல்லி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கொண்டாடுறாங்க. அது வந்து காலத்தின் கட்டாயம், மக்களுக்கு தேவையான அந்த ஆ
இல்ல, அது தேவை இல்லைன்னு சொல்லலைங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தேவை இல்லைன்னு யாருமே சொல்லலை.
சரி, ம்
இந்த பேருந்து நிலையத்தை முற்று முழுமையா மூட வேண்டிய காரணம் என்னன்னு தான் கேக்குறாங்க.
முழுமையா வேற மூணுனா வட மாவட்டங்களுக்கு இங்க இருந்தானே சார் பஸ் என்னைக்கும் போகுது.
எங்க சார் போகுது, எங்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன் போல பெங்களூருக்கும் ஆம்பூருக்கும் இப்போ நான் ஒரு பத்து நாள் முன்னாடி கூட ஆம்பூருக்கு போகும்போது கோயம்பேட்டுல தான் பஸ் ஏறினேன்.
என்ன ஒரு ஒரு பத்து ஒரு பத்து பஸ் போகுது, பத்தே பத்து பஸ் முழு பத்தே பத்து பஸ் போகுது அங்கிருந்து.
ஆ சார் இப்படி கேட்டா அப்படி சொல்றீங்க. ஏன் சார் பத்து பஸ் போனாலும் சரி அஞ்சு பஸ் போனாலும் சரி அங்கிருந்து செயல்படுதுன்னு தானே அர்த்தம்.
அது வந்துட்டு ஆமாங்க, வெறும் பத்தே பத்து.
கோயம்பேடுல செயல்படுதுன்னு தானே அர்த்தம்.
அது எதுக்கு போயிட்டு இருக்கு? குத்தம்பாக்கத்துல ஒரு பேருந்து நிலையம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரியா, அது ஓகே.
அது முடிஞ்ச உடனே இதுவும் நிறுத்தப்படும், இதுவும் மூடப்படும்.
அது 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 உங்க எங்களுக்கு ஒன்றும் திட்ட அறிக்கையெல்லாம் வரல சார்.
இது மூடப்படுமா மூடப்படாதா? உங்களுக்கு அது இல்ல. அப்ப எது குத்தம்பாக்கத்துல கட்டிட்டு இருக்காங்க?
கொள்கை முடிவு பத்தி அது ஒன்றும் வரல.
இல்லைங்க, அப்ப இல்லைங்க குத்த அப்ப குத்தம்பாக்கம் இல்லைங்க.
அது வந்தா இது மூடப்படும்லாம் எதுவும் சொல்லலை. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தகவல் இல்லை.
அதாவது கேளுங்க, இந்த கிளாம்பாக்கம் திறக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் எதுவும் சொல்லவே இல்லை.
ஆ
அது திறந்த உடனே இதை மூடப்படும் எதுவும் சொல்லவே இல்லை. அப்ப சொல்லியிருந்தாங்களா?
ஆமா ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றும் இல்லை.
அப்ப சொன்னீங்களா நீங்க? அன்னைக்கு நீங்க சார் அன்னைக்கு நீ அன்னைக்கு நீங்க சொன்னீங்களா?
பிராட்வே பேருந்து நிலையம் மூடிட்டாங்களா?
நீங்க
பிராட்வே பேருந்து நிலையம் மூடிட்டாங்களா இப்போ?
அங்க வெறும் மாநகர பேருந்துகள் மட்டும் தானே இருக்கு, மாநகர பேருந்துகள் தான் இருக்கு.
சரி, ஆமா, கொள்ளளவு பெருசா வேணுன்றதுனால எல்லா மாநகர பேருந்துகளும் அங்க நிக்குது, அது செயல்படுது.
ஆமா, இப்பயும் கோயம்பேடு வந்துட்டு பின்னாடி மாநகர பேருந்து நிலையங்கள் இருக்கதான் போகுது. அதை ஒன்றும் இழுத்து மூட போறது இல்லை, அது இருக்கதான் போகுது.
ஓகே, சரி
நான் வந்து புறநகர் பேருந்து நிலையங்கள் முழுமையா மூடப்படுறதுக்கான காரணங்கள் தான் கேட்டுட்டு இருக்கோம்
சார். இப்போ இங்க இருந்து போயிட்டு இருக்குது, மூடப்படும் போது ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க, அதுக்கான பதிலை நான் வந்து சொல்றேன்.
சார். இல்லைங்க, நீங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கிறதுக்கு முன்னாடி கோயம்பேடு பேருந்து நிலையம் முழுமையா மூடப்படும் சொன்னீங்களா?
ஆ
நீங்க நீங்க சொன்னீங்க திமுக தரப்புல சொன்னாங்க, திமுக தரப்புல.
யாரு? நாங்க சொல்லல சொல்லல.
ஆ, இப்ப அதே தான் சொல்றேன், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் தர
ஆ சரி, உங்க வாதப்படியே நான் சொல்றேன். ஒரு இடத்துக்கு இங்க இருந்து மாறி அங்க போயிட்டோம், கேட்பாரற்று இதுல ஒண்ணுமே இல்லாம இருக்குது, அதை என்ன பண்ணுவீங்க அப்போ?
ஏன் கேட்பாரு, அதை ஏன் கேட்பாட்டு போட்டு வைக்கிறீங்கன்னு தான் கேட்கிறேன் நான்.
ஏன் வைக்க கூடாது? ஏன் இதே எல்லா அந்த சலுகைகள் வந்து பெருசா போக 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 மாற்றங்கள் வரும்போது மாறி போயிட்டு இருக்கும் போது அதையே வச்சுக்கிட்டு மாரடிக்கணும்னு என்ன தலையெழுத்தா?
ஏன் வைக்கணும்? நான் உங்களை யார் மாரடிக்க சொல்லுங்க? எங்க எங்க சிட்டிக்குள்ளார எல்லாரும் இங்க தாங்க இருக்கான்.
ஆ ஆ
அந்த பேருந்து நிலையம் அங்க கொண்டு வந்தது காரணம் அங்கேருந்து எல்லாரும் இங்க இவ்வளவு தூரம் வராங்களே, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தாம்பரம் தாண்டி போறாங்க, தாம்பரத்துல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இங்க வராங்க, அவங்களுக்கான வசதி பண்ணணும், அவங்க கொஞ்சம் எளிமையா போகணும். அவங்க இவ்வளவு தூரம் உள்ளார வந்துட்டு திருப்பி இந்த தூரத்தை கடந்து போக வேண்டியதா இருக்கு. அவங்க தேவையில்லாம மூன்று மணி நேரம் வேலை பண்றாங்க, வேஸ்ட் பண்றாங்க. அங்கிருந்து உள்ள வரத்துக்கு ஒரு மணி ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆகுது, வெளியில போறதுக்கு ஒன்று ஒன்றரை மணி நேரம், மூணு மணி நேரம் அவங்களுக்கு வீணாகுதே. அந்த நேரத்தை கட்டுப்படுத்தணும், அவங்களுக்கு எளிமையா இருக்குங்கிறதுக்காக மட்டுமே தான் அதிமுக ஆட்சி காலத்துல அந்த திட்டத்தை கொண்டு வரப்பட்டது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்.
சரி,
அதுக்காக நீங்க ஒட்டுமொத்தமா ஜெயலலிதா அவர்கள் பேர் இருக்கு அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமா இது பண்ணிட்டீங்க நீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க சொன்னீங்கன்னா அதிமுக கொண்டு வந்தா அது நல்ல திட்டம், திமுக கொண்டு வந்தா அது கெட்ட திட்டமா? அதிமுக கொண்டு வந்த பின்ன நீங்க சொல்றீங்களா அவங்க அதுல இருந்து எடுத்துன்னு போறதுக்காக கொண்டு வந்த அந்த திட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கொண்டாந்தாங்கன்றீங்க.
அப்படியே சொல்றீங்களே,
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அவங்க தான் அதை ஆரம்பிச்சு வச்சாங்க, அதை நாங்க முடிச்சோம். அதனால உடனே நீ ஏன் அங்க போயிட்ட, நீ ஏன் இதை மூடிட்டேன்னு கேள்வி கேட்டாக்கா அதே நோக்கமா ஜெயலலிதா இருந்திருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? இதே பதில இதே இத அதே கோணத்துல அதே மாதிரி ஜெயலலிதா நினைச்சிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்பா சார், நீங்க இன்னைக்கு ஜெயலலிதா இல்ல அதனால கேட்கல, நீங்க இல்லைன்றீங்க.
அவங்க அவங்க அப்படி சொல்லவே இல்லையே. அவங்க எப்படி சொன்னாங்க அது? அவங்க ஜெயலலிதா
அதே ஜெயலலிதா இருந்திருந்தா இப்போ அதே கேள்வியை வந்து அவங்க கிட்ட கேட்பீங்களா? அப்பா
இல்லையே, அவங்க ஜெயலலிதா இப்ப இல்லைன்னாலும் அதிமுக சார்பில் அப்படி எந்த ஒரு விளக்கும் கொடுக்கவே இல்லையே.
ஆ என்ன விளக்கம் கொடுக்கல?
ஏன் நாங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததுக்கு அப்புறம் இது வந்து முழுமையா மூடப்படும் அப்படின்னுட்டு.
ஆமா, நாங்க கூட சொல்லலையே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து திறந்த உடனே கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மூடிடுவோம் நாங்க சொன்னோமா?
ஆஹ்
இப்போ யார் சார் சொல்லலன்னு சொன்னா சொல்லாம செய்யறேன்றீங்க.
அதுதான் சொல்லாம செய்றீங்கன்னு தான் கேள்வி. சொல்லாம செய்றீங்கன்னு தான் கேள்வி. நீங்க சார், நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த பேருந்து நிலையம் வரவே விடாம பண்ணிருப்பாங்க மக்கள்.
ஆ எப்படி?
அந்த பேருந்து நிலையத்துக்கு வர வர விடாம பண்ணிருப்பாங்க.
அதெல்லாம் சார் காலத்தின் கட்டாயம், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது சார். இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசம் பொறுத்துங்க சார், ஆறு மாசம் பொறுத்து வந்து பாருங்க சார். ஒரு வீடு குடும்பம் போறோம், ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல செல்ஃப் இருந்தா நல்லா இருக்கும், இந்த இடத்துல பொருள் வைக்கிறதுக்கு கூடுதலா இடம் வசதி இருந்தா நல்லா இருக்கும்னு நம்ம பாக்குறோம். கட்டும் போதே உட்காந்து எல்லாம் யோசனை பண்ணியா பண்ணுவோம். அது மாதிரிதான் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, ஏதோ ஒண்ணு நடக்குது, அதை பூதாகரமா ஆக்கிட்டு நீங்க பாத்தீங்களா ஆட்சிக்கு எதிராக வருது, யார மக்கள் ஏத்துக்கலன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். நாடு நல்லா இருக்கு சார், சுபிட்சமா இருக்கு சார். ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து இந்த மூன்று ஆண்டு காலத்துல எல்லா திட்டமும் நிறைவேற்றி எல்லா தரப்பு மக்களும் சுபிட்சமா இருக்காங்க, யாரும் எந்த குறையும் இல்லை. வரப்போற தேர்தலில் அதனுடைய பயன்பாடு அதனுடைய பலன் எதிரொலிக்கும். நீங்க அப்ப பேசுங்க சார்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் வந்து நம்ம சேனலுக்கு வந்து கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.